வணக்கம், காஞ்சிகேசன் பேசுகிறேன். கொஞ்சம் டைம் ஆயிடுச்சுங்களா? Yes, happy Thursday, Saibaba day. நம்ம இன்றைக்கி பிஸியாகிறாங்களாம்.
ஹலோ, வணக்கங்க. எல்லாருக்கும் சாய்பாபாவோட பிளெஸ்ஸிங்ஸ் கிடைக்கணும்னு நாங்கள் வேண்டிக்கிறோம். எங்களுக்காக நீங்கள் வேண்டிக்கோங்க. இன்றைக்கி வந்து எங்கள் வீட்டில் எங்க சிறுக்கீரை கடையல் பண்ணி வச்சுருக்கேங்க.
ஓகே.
நான் இந்த நிறைய துவரம்பருப்பும் கொஞ்சமாக பைத்தம்பருப்பு போட்டு மிக்ஸ் பண்ணி வேக வச்சு வெங்காயம் தக்காளி போட்டுட்டு பச்சை மிளகா காரங்க மிளகா கிள்ளி தாளிச்சிருக்கேங்க.
ம் ம் ம்
நான் இன்னைக்கு வந்து எங்கள் வீட்டில் டீப் ஃப்ரை பண்ணி வச்சுருக்குறோம் சேப்பங்கிழங்கு.
அவ்வளோதான். ம்
இங்கே பாருங்கள், நேற்று அந்த குட்டி குட்டி சேப்பங்கிழங்கு கிடச்சிதுங்க, அது வாங்கினோம் நாங்கள்.
நல்லா சூப்பராக இருக்கும். ஆமாம். ம் ம்
நல்லா இருக்குது பாருங்களேன். இதில் நல்லா மசாலாலாம் மிக்ஸ் பண்ணிவிட்டு பூண்டை மட்டும் மேஷ் பண்ணி போட்டு நல்லா ஃப்ரை பண்ணுங்கள். சிம்மில் வச்சு ஃப்ரை பண்ணுங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும்.
இன்னும் ரெண்டு தானான்றீங்களா? நேற்று வச்ச ரசம் இருக்குது, போதாதா? அவ்வளோதான். ஓகேவா?
2 நாளுக்கு போதும் ரசம்.
மார்னிங் வந்து தோசைங்க. சரி, அது நம்ம சாப்பிட்டுட்டோம். ஏன்னா எனக்கு கொஞ்சம் டைம் ஆயிடுச்சு, கொஞ்சம் வேகமாக கிளம்பலாம் அப்படின்னு. ஓகேங்களா? அப்புறம் இன்னொன்று, எஸ், நேற்று தான் படித்தேனா? இல்லை படித்தேன். என் ஃப்ரெண்டு டாக்டர் இருக்குது, அவரும் சொன்னார். அதாவது குளிச்சுட்டு சாப்பிட்லாமா? நான் ஒவ்வொரு டைம் சொன்னேன், டைம் ஆகிடுச்சுன்னு சாப்பிட்டுட்டேன்ப்பா, பசி எடுத்துன்னு டேப்லெட் போட்டோம், நம்ம பசி எடுத்துன்னு சாப்பிட்டுட்டோம். அப்புறம் உங்களுக்கு அது மாதிரி பண்ணவே பண்ணாத, நீ சாப்பிட்டுட்டு குளிக்கிறதுனா ஒரு ஹாஃப் அன் ஹவர் டைம் எடுத்து குளிக்கணுன்றார். என்ன விஷயம் அதில்? ஒன்றும் இல்லையே, நம்ம வேலை ஆகணும்னு. அப்படி அவசரப்படாத, ஒரு மாதிரி ஒரு நாளைக்கு இருக்காமல் ஒரு மாதிரி இருக்காதுன்றார். என்ன ரீசன் கேட்டால், நம்ம நைட் சாப்பிட்றோம் இல்லையா, அது மார்னிங் வந்து நல்லா டைஜஷன் ஆகிட்ருக்கும். ஆகிட்டு இந்த பிளட்டெல்லாம் ரொம்ப பசி ஆக்ரோஷமாக இருப்பாங்களாம், அதாவது அந்த ஆவலில் இருப்பாங்க. நம்ம அந்த டைமில் சாப்பிடும்போது எது முதல்ல வருதோ அதை ரிசீவ் பண்ணிக்கும். நீங்கள் டீ சாப்பிட்டீங்கன்னா அதை ரிசீவ் பண்ணும், காஃபி சாப்பிட்டா அதை ரிசீவ் பண்ணும். நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா சாப்பாடு சாப்பிடும்போது அந்த பிளட்டெல்லாம் அதுக்கிட்ட வந்து அதை ரிசீவ் பண்ணி எடுத்துக்கும். நீங்கள் சாப்பிட்றதுக்கு முன்னே குளிச்சிங்கன்னு வைங்களேன், உங்கள் மேலே சுடு தண்ணியோ இல்லை பச்சை தண்ணியோ போட்டதுன்னா எல்லாமே இந்த தோல் மேலே இருக்க பிளட் அந்த அணுக்கள் எல்லாம் அதுக்கிட்ட போயிடுமா, அந்த சாப்பாடுக்கிட்ட போயிடுச்சுன்னா நீங்கள் சாப்பிட்ட பிறகு நீங்கள் குளிக்கிறீங்க பாரு, குளிக்கும்போது இந்த தோலில் இருக்கிற பிளட்டுலலாம் அது அந்த ஆக்ஷன்ஸ் வராதுன்றாங்க. சம்டைம்ஸ் அது வந்து வறட்சியான தோல் வியாதிக்கான அறிகுறியாக கூட மாறும் அப்படின்னு சொன்னாங்க. நம்ம அது மாதிரி நான் நிறைய வாட்டி பண்ணியிருக்கேன்னு நினைக்கிறேன். ஆக்சுவலி இனிமேல் நான் மாறிடணும். அது ஏன்னா கொஞ்சம் இதெல்லாம் கொஞ்சம் அட்வைஸ் கேட்கும்போது நம்ம கொஞ்சம் உஷாராகணும்ல. அதுதான் நீங்களும் அது மாதிரி பண்ணியிருக்கலாம், பண்ணாமல் இருக்கலாம், பண்ணியும் இருக்கலாம். இது வந்து நம்ம ஒரு சின்ன டாக்டர் அட்வைஸ் மாதிரி எடுத்துக்கலாமே. ஓகேவா? அது நான் இன்னொரு ஃபேஸ்புக்லேயும் பார்த்தேன், நான் பார்த்தனால தான் கன்ஃபார்ம் பண்ணி சொல்கிறேன். ஓகேங்களா? இன்றைக்கி தகவல் இதுதாங்க. ஓகேங்களா? பார்ப்போம் மீண்டும். பாய்.